மிளகா வந்து எத்தனை ஆண்டு இருக்குது?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு பேரும் அங்கேயே நிற்கும். அவங்க அவங்க தொங்கல்லே நிற்கும்.
ஓ,
எனக்கு எழுபத்தாறு வயது.
எழுபத்தாறு வயது தெரியவே இல்லை பார்க்க. எழுபத்தாறு வயசு நீங்கள் கம்பீரமாக வேலை செய்கிறீங்க என்ன?
லாபத்தை இதே எதிர்பார்க்க இயலாது, வாரதை காண வேண்டிய.
ஓ ஆ
இது தண்ணி எங்கடா போல செவர் தண்ணி, உப்பண்டு இல்லை செவை.
சவரா
இதால் பல நாள் முறைச்சு அது மாற்றி போடுது. இதுதான் கறிக்கு கொஞ்சம் விரும்பி எல்லாரும் வாங்குற கூட இந்த குட்டை பைத்தங்காண்டு சொல்கிறேன்.
எது? இதோ. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், ஒரு மிகப்பெரிய தோட்டத்துக்குள்ளே செய்கிற பல விதமான பயிர்கள் அதான் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல நாங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்போம். மட்டுவில் பகுதியில் ஒரு ஐயா ஒரு மிகப்பெரிய ஒரு தோட்டத்துக்குள்ளே நிறைய பயிர்கள் செஞ்சு வந்தவர். அதுபோல தான் இந்த பகுதியிலும் ஒரு மிகப்பெரிய தோட்டம் இருக்குது பாருங்கோ, பெரிய தோட்டம். இந்த தோட்டத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஏழு எட்டு விதமான பயிர்கள் நிற்கிது. தக்காளி, மிளகாய், பயிற்ற பாகல்னு சொல்லி நிறைய பயிர்கள் இங்கே இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்க போகிறோம், என்னென்ன பயிர்கள் இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தோட்டக்கார ஐயாவும் சந்திக்க போகிறோம். சந்திச்சு இந்த ஐயாவுடைய இந்த விவசாய அனுபவங்களை பற்றி கேட்டறிய போகிறோம். இதுவரைக்கும் எஸ்பி சீலன் விளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் தோட்டத்தின் முன் பகுதியில் நிற்கிறோம் பாருங்கோ. உங்களுக்கு காட்டுறேன் நான். இந்த பகுதியில் பாருங்கோ, அதாவது பயிற்ற பயிற்றங்குடி இருக்குது. அப்படி அதை சுத்த வர பாருங்கோ, சோளம் இருக்குது, சோளம். அப்படி நாங்கள் இந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் பாருங்கோ, தக்காளி தக்காளி நிற்கிது. அப்படியே நோட்டுக்கு தக்காளி நிற்கிது. அதை விட அங்கால பார்த்தோம்னு சொன்னால் பூசணி பூசணி இருக்குது. கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் அங்கால அப்படியே நிறைய பயிர்கள் நிற்கிது.
இப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் அங்கால நிறைய பயிர்கள் இருக்குது. மிளகாய் இருக்குது, அதை விட பாகல் இருக்குது, வாழை இருக்குது. இப்படி நிறைய பயிர்கள் இந்த தோட்டத்தில் செய்யணும். ஐயா என்ன பேர்?
எனக்கு அருளம்பலம்.
இந்த பகுதியில் வந்து நீங்கள் வந்து என்னென்ன பயிர் செய்கிறீங்க?
இங்கே நான் மிளகா கண்டு பைத்து பைத்தங்கொடி குரங்குவால் பைத்தங்கொடி அது மற்ற பூசணி பூசணி வெங்காயம் வைக்கிறது இல்லைன்னா வெங்காயம் ஒரு நோய் பிடிக்கிறதால வெங்காயம் வைக்கிறே இல்லை.
ஆ ஓ ஆ பூசணி ஓ ஆ பூசணி பயிர்னு சொல்கிற வந்து இது பூசணி சாதாரணமாக வந்து என்னென்ன இனங்கள் இருக்குங்க? நிறைய இனங்கள் இருக்குது பூசணியில்.
இங்கே அந்த என்ன சுக்கிரமாவோ அதுவும் அரைச்சினாவும். ஆ ஆ வேற இருக்கோ என்னவோ அதை பற்றி
அர்ஜுனா ஆ ரெண்டு இனம் இருக்குது. என்ன அதிகமாக இது இருக்குது. நீங்கள் வந்து இந்த ரெண்டும் தான் கூடுதலாக வைக்கிறது.
ஆ நாங்கள்
ஆ இது இப்போ என்ன மாதிரி பராமரிப்பு நீங்கள் வச்சு எவ்வளோ காலத்துக்கு? இது
இது வச்சு ஒரு ரெண்டு மாதம்
ஒரு மாதத்தில் வந்துடும்.
நாற்பத்தஞ்சு நாள் வந்து ம்
நாற்பத்தஞ்சு நாளில் வந்துடும் என்ன? ஆ அப்போ இறைப்பூல நம்ம என்ன மாதிரி செய்வீங்க? எத்தனை நாள் கரைக்கிறது?
இறைக்கிறது இப்போ ம மழை பெய்யும். மழை இல்லாட்டி ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு ஒருக்கா இறைக்கலாம்.
அஞ்சு நாள். ஆ
மழை பெய்தால் மழை பெய்ததுக்கு ரெண்டு தண்ணி இறைச்சதுக்கு முறைக்க ம் மழை பெய்தான் அப்போ இது இனி இறைக்கிறான் கொஞ்சம் கரைச்சல் குடிக்கல் படர்ந்து வாய்க்கால் அளவுக்கு வந்தது.
அரைக்க இல்லை. ஓ அரைக்க இல்லை. ஓ
அப்போ கொஞ்சம் இறைக்க கரைச்சல் தண்ணி
ஆ இது இப்போ வஜ்ஜு வஜ்ஜு வந்து நீங்கள் வந்து முதல் இறைப்புற எத்தனை நாள் இறைப்பீங்க வஜ்ஜு?
வச்சு அது கொடி படர்ந்து வந்தது.
ஓ
அப்போ பாத்தி கட்டி போட்டு இறைக்கிறோம்.
ஆ இப்போ நாற்பத்தஞ்சு நாளைக்கு பிறகு காய்க்க தொடங்கி என்ன?
ஓ நாற்பத்தஞ்சு நாள் அப்புறம் காய்
அது எவ்வளோ காலமாக இப்போ நின்று இது காய்ச்சி கொண்டு இருக்கும்?
இது இப்போ கா காய்க்கிறது இல்லை, காய்ச்சது இது இனி ஓச்சு.
இல்லை நாற்பத்தஞ்சு நாள் பிறகு காய்க்க தொடங்கினால் சும்மா ஒரு இப்போ எத்தனை நாளைக்கு?
ஓ ஓ நான் காய் எடுக்கத்துவாங்க எந்த பூஜனை அப்படியே ஓஞ்சுவோம்.
ஓ கொஞ்சம் என்ன? ஆ அப்படி என்ன?
ம்
இப்போ எத்தனை நாளைக்கு எடுக்கலாங்க சாதாரணமாக?
கிழமைக்கு ஒருக்கா எடுக்கலாம்.
கிழமை கொடுக்கா ஆ
அது பேந்து கா குறைஞ்சிரும். பேந்து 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 குறைஞ்சிரும்.
புரிஞ்சிடும். இப்போ இந்த நிலைமையில வந்து ஐயா இப்போ சாதாரணமாக வந்து இப்போ இதுக்குள்ளே வந்து இப்போ நீங்கள் எடுக்கிற கேளுக்கு தானே அதிகமாக வந்து இப்போ எவ்வளவு நிற வரைக்கும் கிலோ வருது?
ஓ
ஒரு கே
இது பெரிய ஆண்டா அஞ்சு கிலோ.
அஞ்சு கிலோ வரும்.
ஓ அஞ்சு கிலோ.
ஆ அஞ்சு கிலோ வரும் என்ன?
ம்
இப்போ இந்த முறை வந்து உங்களுக்கு பூசணியை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி இப்போ அழிவுகள் கூடவோ இல்லை என்ன நட்டமோ ஆகும்?
லாபத்தை இதே எதிர்பார்க்க இயலாது, வாரதை காண வேண்டியா எதிர்பார்க்க இயலாது.
ஓ ஆ ஆ ஆ இப்போ மிளகான்னு சொல்கிற வந்து இந்த கொஞ்சம் கூட எல்லா இடத்தையும் செய்யணும் என்ன?
இந்த மிளகா கண்டும் அப்படித்தான். ம் செய்யணும். ஆனால் மிளகா நோய் பிடிக்கிறா இல்லை, அந்த குருவன் நோய் வந்து பெருது இல்லை, அது பிடிக்கிற இல்லை.
ஓ
எல்லாம் அந்த கையடி பக்கமே இல்லை நல்ல மிளகா வரும்.
ஆ
மற்றது அந்த மிளகாயிலேயும் வந்து இந்த இது சூப்பர் அது காய்க்குன்னு இல்லை.
ஓ ஆ
இது வேற இனம். இது அது காய்க்கும், ஆனால் கிதியில் விட்டு.
விட்டுடும். ஆ
இது இஞ்ச தை வந்து இது வந்து என்னென்றால் தண்ணி எங்கட செவை நல்ல தண்ணி என்றால் பின்னாடியும் காய்.
ஓ
இப்போ வைகாசி ஆனி மட்டும் ரெண்டு காய் காய்ச்சி கொண்டு நிற்கின்றது.
ஆ ஆ
இது தண்ணி எங்கட போல செவர் தண்ணி, உப்பண்டு இல்லை செவை.
சவரா.
இதால் இவ்வளோ நாள் முறைச்சு அது மத்தி போடுது. பின்ன இதால் கடல் இருக்கு, அது குளத்தண்ணி தானே, அதான் தானே.
ஆ ஓ அதான் இல்லையா? ஓ அதே பத்தி பத்திரம் என்ன?
மத்தி வாய்க்கால் வெட்டி வந்து இதில் விட்டுக்கா அது இங்கே இறைக்க வத்துது. அவ அடிக்கடி மிஷின் நிப்பாடி நிப்பாட்டி இறைக்கும்.
இப்போ பூசணி என்று சொல்ல வந்தால் பூசணி செய்கிற நீங்கள் வந்து வந்து என்ன மாதிரி இப்போ பொதுவாக என்னென்ன நோயில் வாரது பூசணிக்கு?
பூசணிக்கு இப்போ வெள்ளை கொழுந்து பிடிக்கிறது, வெள்ளை இருக்கு.
ஓ
இதுக்கு வந்து பிடிக்கிற இல்லை, இந்த முறை பிடிக்கும்.
என்ன முறை எப்படியா?
ம் ம் இந்த இது வெள்ளையா தெரியும்.
ஓ வெள்ளையோ.
அது வாங்க அவலங்கள்ல நிற்கிறாங்க.
ஆ ஆ அப்படியா?
இது அதெல்லாம் அந்த கே குறைவு. ம்
இது வந்து என்ன இப்போ இல்லை எல்லாம் இப்போ இனி வந்து என்ன எல்லாம் மோஞ்சிருத்து எல்லாம் அப்படி எல்லாம் இனி எடுத்தாச்சு.
இந்த இந்த இந்தியா தான் எடுக்க வாங்க இன்றைக்கு.
இந்த தான் தொடங்குறீங்க.
ஓ
ஆ இது வந்து ஐயா என்ன பைத்தையும் பாலும் சேர்ந்து நிற்குது என்ன?
ஓ அது ஈழ இந்த கரையில், இந்த கரையெல்லாம் பாவல்.
ஓ அங்கே பால் நிற்குதா?
ஓ இது வயிற்று
ஆ பைத்தை எத்தனை ஆண்டு நிற்குது?
இல்லை நூறு கண்டனி.
நூறு.
ம்
இப்போ பைத்தை அப்படின்னு சொல்கிற வந்து இப்போ நட்டு எவ்வளோ காலத்துக்குள்ளே பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும்?
பய அது வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளைக்கு பிறகு கவனிக்க பொறுத்து
ஆ பிறகு இப்போ முதல்ல நீங்கள் இதை வைப்பீங்க, சின்ன வச்சா வந்து பிறகு வந்து தனி நட் நடணும்.
நடவான நடி நட்டு அந்த கீழே வர அந்த சின்ன இது வேறு சின்ன கொடிக்காக அதுகளை வெட்டி விட்டுருவோம்.
ஓ ஆ
அதில் வர காய் என்னென்னா அந்த நீளம் வர காய் தெரியும் சின்னதாக இருக்கு.
ஆ
இது இதுகள் நல்ல இந்த சின்ன இது அடியில் வார கட்டு நுள்ளி விட்டுருவாங்க.
ஆ ஆ நூல் இல்லாட்டி என்ன?
நுள்ளி அது அது இந்த காய் சின்ன பேருந்து இப்படி, அது இந்த காய் இப்படி வேறு. அப்போ இதோட அன்னைக்கு அதை நாங்கள் ரவிக்கலாம்.
ஆ அப்படியா?
இங்கே இப்படி வேறு அது இல்லாத அப்படித்தான்.
ஆ இல்லை இது மாதிரி வாரது எல்லாமே என்ன
இது ஒரு நோய் தான்.
நோய் மேலே என்ன? இப்போ கூடுதலாக வந்து ஏன் இப்போ இதுக்கு ஆ
அந்த அழு அழுக்கணவன் அழுக்கான நோயும் பாரு.
ஆ இப்போ பைத்தைக்கு வந்து இப்போ வந்து அதிகமாக கூடுதலாக ஒரு முறை செய்ய கூடுதலாக என்ன வருத்தம் கூட வருது நோய்
அதுக்கு இந்த அழுக்கணவன் தான் கூட.
கூட?
அழுக்கணவன்ட்டு அந்த உங்களுக்கு தெரியுமே என்ன ஐயா? தெரியும் தானே?
ஓ
அந்த கருப்பு கருப்பாக கிடக்கும் அது.
ஓ ஆ அதை விட சிலர் நாங்கள் இப்போ இந்த பைத்தங்க
இங்கே இந்த இதுகளுக்கு அந்த அழுக்கம் வந்து அந்த பிடிச்சி புடி அந்த இதாக இல்லை இந்த பைத்தை.
எது ஆ இந்த இதெல்லாம் இந்த இலையெல்லாம் அழுது அப்படியோ?
ஓ ஓ ஓ
ஆ இதுக்கு நீங்கள் மருந்து அடிப்பீங்களோ?
இப்போ மருந்து அடிச்சு இது மாற்றி மருந்து அடித்து இப்போ கொஞ்சம் திருத்தமாக்குறாங்க.
திருத்தம் நடக்கு என்ன? ஆ இது இப்போ வந்து கேட்க தொடங்கி இப்போ எவ்வளோ காலம்?
அந்த இது காய்க்கிறது வாங்கி ஒரு இந்த மாசியில் இப்போ மாசி முடியுது தானே, மாசியில் காய்க்கிறது வாங்கி.
மாசியில். ஆ
ஆனால் இந்த ஒரு அவ்வளோ விலை இல்லை, இனி விற்கிறதோ என்ன விற்காது, முதல் விலை இல்லை.
இல்லை இல்லையா? ஆ
ஆனால் கேரள நீளமாக காய்க்கும் கவனிப்பு இதாகும். பங்க ஐநூறு ரூபாய் தூங்குது பாருங்க. இந்த நேரத்தை புரியமாக எடுக்கிறாங்க இந்த பைத்தங்காய்.
எது?
இது நீளமன் க ஓ
ஓ நீளம் உண்டு. ஆ நீளமான காயை வந்து புரிம்படுப்பாங்க.
புரியமாக சந்தையில் எடுக்கிறாங்க.
ஆ நல்ல காய் உண்டு.
நல்லா வேண்டாம்.
அப்போ அது விலை கூட.
ஓ விலை சந்தையில் போகிற விலை தான் அது.
ஆ
நாங்கள் இதுவும் தாக்குற மற்ற அந்த கொட்டை பைத்தங்காய் அதுவும் நல்ல
ஓ அப்புறம் அது என்ன மாதிரி அது?
அது உங்க அந்த கன்னத்தில் அன்னைக்கு இங்கே அந்த மிளகா கண்ணு கன்னத்தில் இதுதான் அந்த கறிக்கு கொஞ்சம் விரும்பி எல்லாரும் வாங்குற கூட இந்த குட்டை பைத்தங்காண்டு சொல்கிறேன்.
எது இதோ? ஓ இது இப்போ கே காய்ச்சிருக்குது. காட்டுங்க.
ஆஞ்சி போட்டேன் வெளில நான் ஆஞ்சி போட்டேன்
அஞ்சு விட்டீங்களா?
இருக்க
இல்லை கே ஒன்றும் இல்லை என்ன?
ம் இதுதான் இந்த தெரியுது கொஞ்சம்
ஆ இந்த சின்ன இருக்கு என்ன?
புள்ளிங்க. இது புள்ளிங்க.
ஆ
ஆனால் கறிக்கு
இது இதைத்தான் கூட பண்ணணும். அதை விட என்ன காரணம்?
ஓ இது
இதான் என்ன டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ இந்த உங்கள் கோயிலடியில் இது கொண்டு போனால் சனம் அடிபட்டு வாங்க.
ஓ ஆ ஆ இது வந்து அப்போ நீங்கள் இது கொஞ்சம் தான் போடுவீங்களோ?
இந்த இந்த நட்டு தான் இது நட்டது.
ஏன் நீங்கள் இதை கொஞ்சம் கூட போட்டுங்க, ஏன் கூட போயிடல?
அங்கே நட்டு இருக்கு, அங்கே அங்கால் தக்காளி கொஞ்சம் நட்டு அது நட்டது இந்த இவங்க பொடிகள் உழைக்க உழுது போன
ஆ அங்கால இருக்கு. ஆ அங்கால. ஆ ஆ இப்போ இது ஃபுல்லாக வந்து நீங்களாம் செய்கிறீங்க எல்லாம் என்ன?
பொடிகள்.
இது இப்போ சும்மா சாதாரணமாக ஒன்று நிற எவ்வளோ வரும்?
இது நாலரை கிலோ,
நாலரை கிலோ வரும் என்ன?
நாலரை கிலோ வரும். அஞ்சு கிலோ கிட்ட வரும்.
அஞ்சு கிட்ட வரும் என்ன?
மூன்றுக்கும் அஞ்சுக்கும் விடப்பட்ட காயெல்லாம் இருக்குது.
ஆ இது இப்போ நீங்கள் கட்டி எங்கே என்ன எங்கே தமிழக ஏற்றுறோம் குழம்பு ஏற்றுறோம்
கொழும்பு கொழும்பு
எவ்வளோ இப்போ போகுது ஒரு கிலோ?
இதுதான் கொழும்பியா? நூறு நூற்றி இருபது இங்கே கொள்வனவு.
பூசணியும் வந்து இப்போ நிறைய இடங்கள் நாங்கள் பார்க்க இப்போ அந்த சும்மா அந்த சும்மா அந்த சைட்டுக்கு சும்மா போட்டு விடுவோம் நம்ம கொட்டையை சும்மா.
ஊடு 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 பயிர் மாதிரி
ஓ ஓ ஆனால் அந்த மினக்கெட்டு செய்கிறோன்னு சொல்கிறதும் குறைவு தான். அந்த தோட்டமாக செய்கிற குறைவு.
அது கூட இருக்கும்.
இப்போ பூசணி எல்லாரும் மெயினாக செய்ய தெரியும். முந்தி வீடு வயிறு மாதிரி செய்கிறார் சுற்றி வர.
ஓ
இப்போ அது லாபம் கூட தானே.
ஆ
இந்த இந்த தம்பில் முந்தி வந்து பெரிய ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோ நிற்கும்.
ஓ
இப்போ இந்த தம்பில் இனம் வந்து அர்ச்சனா சுப்ரீமா நாலஞ்சு இனம் வந்துருக்கு.
ஓ ஆ இதுண்ட அதிகபட்ச இது வந்து இந்த இந்த இது விளைச்சல் கூட.
அதனால் இதை எல்லாரும் விரும்பி விளைச்சல் விளைச்சல் கூட. அதனால் இதெல்லாம் விரும்பி நாடி.
ஆனால் வந்து இவ்வளோ இது அப்புறம் பெருக்கா இந்த
இல்லை, இதுதான்
பெருக்கும் பெருக்கும் பெருக்கும்.
பெருக்குமா?
ம் பெரிய பூசணியா
ஏழு எட்டு கிலோவுக்கு வரும். நல்ல சாட்டி அந்த சதையெல்லாம் பாயசம் வயலை பனியல் உற்பத்தி.
பத்து கிலோ நிற்கும் ஒரு பூசணிக்காய்.
ஆ
இதல்ல பெரிய பூசணி வந்து அந்த சர்க்கரை பூசணிக்காய்.
அது ஒரு காய் முந்தி இருந்தது இருபது பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கும்.
ஆ
ஓ நாப் நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ.
அது இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இனம் குறை. அது இந்த வெள்ளை குழந்தை நோய் பிடிக்க தொடங்கிட்டோம்.
ம் இந்த இது பிடிச்ச மாதிரி இதுக்கு முந்தி இல்லை, இப்போ பிடிச்ச.
இப்போ பிடிக்குது கூட.
பிடிக்குது.
ஆ நான் இருக்க வச்சேன்னா அந்த மிளகா கண்டு புழைச்சி
கிலோ பத்து.
ஆனால் பனியாலயம் வந்து ஒரு பயிருக்கும் தாக்கம் பெறுமே என்ன?
போச்சு.
பனியில் வந்து தக்காளிக்கு மட்டும் பனி நல்ல, மற்ற
ஆ
தக்காளிக்கு பிரச்சனை இல்லையோ?
இல்லை, மிளகாக்கட்டு நல்ல பனி நல்ல
பனி வந்தால் நல்லது. அந்த பனி பூச்சி அதை அந்த நோய் பிடிக்கும், மருந்து அடிக்கும்.
அடிக்கணும், அடிச்சு தான்.
நம்ம முதல் புத்தூருக்குள்ள ஒரு வீடியோ எடுக்க சொன்ன இந்த வெங்காயத்துக்கு பனி கூடாம என்ன நிறைய அழிஞ்சான்னு சொன்னதுதான்.
அதான் அது பனி பூச்சி அது கூழாக கூழாக
வெங்காயத்துக்கு கூட அதாவது பூ பூடாமல் பிடிச்சோன்னா நூற்றி இப்படி தொடர்ந்து பிடிச்சி
வெங்காயத்துக்கு பனி கூடாது. மற்றபடி தக்காளிகள் பயிரில்
ஆ இது என்ன பண்ண இந்த இது என்ன அர்ஜுனா ஆ
அச்சுனா இதில் ரெண்டு மூணு இனங்களுக்கு அச்சுனா சுப்ரீமா ராயா
ஆ இது இப்போ நீங்கள் வேண்டி போடக்க என்ன அந்த டின்னா அப்படியே பண்ணி போடுறோம்.
டின்னா வாங்கி வரும்.
மிளகா வந்து எத்தனை ஹண்ட்ரட் இருக்குது
இதில் வந்து ஆயிரம் ஓ ஆயிரம் ஆயிரத்தி நூறு அப்படி வரும். ஆயிரத்தி ஓ அங்கே அது புறம்பு அதை கொஞ்சம் சேர்த்தா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு பேரும் அங்கேயே நிற்கும்.
இருக்குன்னு அங்கால என்ன இருக்கு? ஓ
அங்கே அவங்க அவங்க உங்களே நிற்கும்.
ஓ
அது அது எல்லாம் உபச்சு போயிடும்.
ஆ அது மகன் நான் செய்கிறேன் நான் செய்கிறதா.
ஆ மகன் மகனு நான் தான் செய்கிறேன். ம்
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு எழுபத்தாறு வயது.
எழுபத்தாறு வயது. தெரியவே இல்லை பார்க்க. எழுபத்தாறு வயசு நீங்கள் கம்பீரமாக வேலை செய்கிறீங்கன்னு. உங்களோட வேலைக்கெல்லாம் நாங்கள் இருப்போம் தெரியாது.
ஓ அது அதை சொல்லல அது.
இருக்க மாட்டோம். உங்களோட எதனா இருக்கவே மாட்டோம்.
ஆனால் இன்னும் நான் இந்த ஹாஸ்பிட்டல் கண்டு ஒரு காலம் ரெண்டு தடவை நான் போய் கிடக்கேன்.
போகல. ஆ அது சரியான இப்போ வந்து அது சரி.
காய்ச்சல் வந்து மருந்து எடுக்கிறேன்னா
உங்களை போல் அந்த கால தாக்கள் வந்து இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க. உடம்பு வந்து வேலை செய்யறபடியாக உங்களுக்கு வருத்தங்க குறைவு.
ஆ ஆ ஆ
இப்போ இப்போதே ஜெனரேஷன் எங்களை போல் ஆக்கள் எல்லாம் வந்து இப்படித்தான் நாங்கள் சொப்பா இருந்து ஓட்டு வேலைக்கு போய் சேர வேண்டியா.
வேலை தான் அது வருத்தம் தானே, அது வருத்தம் தானே.
ஆ
இப்போ என்னன்னா அந்த வெயில் கொஞ்சம் தாங்கலாய்.
ஆ
அப்போ அந்த வெயிலாக தான் இதில் வந்து இருந்தேன்.
ஆ
கொஞ்சம் பாத்தி வளர்த்தது
ஆ கூடுதலாக வந்து நீங்கள் வருஷம் வருஷம் என்ன பயிர் கூட செய்கிறது?
மிளகாண்டு தான் கூட செய்யும்.
மிளகாய் தான். ஆ ஆ என்ன மாதிரி இப்போ மிளகாய் கண்டெலாம் உங்களுக்கு என்ன மாதிரி இப்போ என்ன லாபங்களா என்ன என்ன
மிளகாண்டு பூஜனை பேசும். கேப் இந்த முறை கொஞ்சம் விளைவித்தது. இப்போ இப்போ இறங்கி விட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கும் முதல்ல இருக்கா அஞ்சு கொடுத்தா அது கணக்க வராது.
இறங்கி வித்து? ஓ ஆ அப்படி தான் வரும்.
ஒரு பத்து கிலோ அப்படி தான் வரும். ம் கொஞ்சம் கூட வார அளவில் கொஞ்சம் இப்போ ஏதோ ஐநூறுரூவா இன்னும் ஐநூறு ஐநூற்றம்பது.
ஆ அப்படியா?
கத்தரி கொஞ்சம் நட்டாங்க வந்து அதனால் பரவாயில்லை.
அங்கால
அது அது வெள்ளை இந்த நீட்டுக்க வெள்ளைக்காய் நீட்டுக்க அது
நடுக்க இப்போ கூடுதல் பாகம் வந்து நீங்கள் வந்து பூசணியும் இதுவும் தான் மிளகாயும் தான் வந்துட்டு வைத்தியம் வந்து விவசாயம் செய்கிறீங்க.
மிளகாய் கொஞ்சம் பை. ஆ
ஆ இப்போ வந்து இதை விட வந்து இப்போ நீங்கள் பாகல் செய்கிறீங்களானே, பாகல் வந்து இந்த மாதிரி போகுது இப்போ உங்களுக்கு பொறுத்த.
ம் பாவலும்
ஓ பால் பாக்கா செய்கிறீங்களானே, பாக்கா இப்போ என்ன மாதிரி போகுது?
ஓ பாவல்லாம் பெருசாக கொஞ்சம் கொஞ்சம் தான்.
ஒரு கொஞ்சம் தானா?
ஏன்னா அது ம மருந்து அடிக்க கட்ட அது
பாலுக்கு வந்து அதிகமாக வந்து நோயில் வரும்னு சொல்கிறேன்.
நோய் வர்றது தான் மஞ்சளாக கிடக்கு.
ஓ
ஆனைப்பேனண்டு வர பஞ்சமி ஆனைப்பேனண்டு அதுக்கு இப்போ மருந்து இல்லை, மருந்து ஏன் இல்லை, அந்த மருந்து வர டமெத்தி ஒன்று இருக்கு, அது அடித்தா கட்டுப்படும்.
ஆ மருந்து இல்லை. ஆ ஆ
அது வே அடிச்சு போட்டு கூட பேந்து வேறு அது ஒரு இந்த இலியான் மாதிரி ஒரு இதாம் வந்து தானே அதை குத்துறது.
ஆ
அதுக்கு அந்த ஒட்டு ஒரு இது பேப்பர் கரவழி ஒட்டி இருக்கும் குத்திக்கிறாங்க.
ஓ ஓ
அதில் போன அதை ஒட்டி போடுவோம். அங்கே பாவலில் தான் ஆக்க மாட்டேன்.
ஆ
அதில் வார வாதையில் செய்தவங்க இந்த முறை என்ன உதவி நான் கவனிக்கிறேன்.
இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து ஒவ்வொரு விதமான பயிர் செய்கிறீங்களானே, இப்போ ஒவ்வொரு பயிருக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு முறையான இறைப்பொருள் இருக்குமே என்ன?
ஓ ஓ ரெப்பு இறைக்க வேணும்.
ஆ
நான் இங்கே நாங்களும் அந்த கணக்கு பெருசாக இறைக்கிறேன் இல்லை.
என்ன காரணம்?
இங்கே என்ன நெடுங்கிற தண்ணி சேவை கிணத்தால இந்த தண்ணி இறைக்கலாம், கிணத்தால இறைக்க கொஞ்சம் செவர் தண்ணி தானே.
ஓ ஓ ஓ
அப்போ மிளகா கண்டுக்கு கிரியில் விட்டு அதான் இந்த வாழைக்கு இறைக்கிறேன் இல்லை நாங்கள்.
ஆ அப்படி வருமா? இறைக்கிறீங்களே.
ஓ இப்போ மழையோட நிற்கிது, மழைக்கு நல்லாவே இருக்கும் இறைக்கிறது.
ஓ இப்போ அந்த தண்ணியை சொல்கிறீங்க.
ஓ அந்த கடல் குளம் குளம் ஓ வத்தமோ
ஓ அது வந்து இப்போ வந்து பத்து இல்லை அப்படி இப்போ இனி பத்தினா என்ன செய்வீர்கள்?
கிணத்தாலாம் இறைக்கிறேன்.
கிணத்தால?
ஓ இதில் வாய்க்கால் இடமுங்க அந்த இல்லை இல்லை வாய்க்கால் ஜவேரி ஆ இல்லை வாய்க்கால் வெட்டி கிடாங்கு வெட்டிக்கிறாங்க.
ஆ ஆ அஞ்சாள் இருக்கா? ஆ
இப்போ வந்து ஏசியாக தோண்டினா வைக்க பிடிச்சி தோண்டினா தண்ணி வரும்.
ஓ ஓ ஆ
ஆனால் கீழே கல் கிடக்கு, இந்த கல் அடிச்சு தான் தோண்டா போகணும். எல்லாம் ஏசி கல் கிணறு மாதிரி கொஞ்சம் அகட்டி விட்டா தண்ணி வந்து நிற்கும்.
ஆ அப்படியா?
ம் வெங்காயம் முந்தி வைக்கிற இப்போ என்னால் மேலாது.
வெங்காயம்
இப்போ விலையம் தானே வெங்காயம்.
வெங்காயம் விலை இப்போ என்ன? ஆ
வெங்காயம் விலை இதுக்கு இதுக்காக வச்சேன்
இப்போ நீங்கள்
ரெண்டாயிரம் கண்டுக்கிட்ட என் மகன் வைக்கல.
ஆ
அது இப்போ நோய் பிடிச்சதில் அது அதிக பிறகு விட்டாச்சு, அழுகல் பிடிச்சி.
ஆ எந்த வருஷம்? போன வருஷமா?
அது இப்போ மூணு நாலு வருஷம் அந்த போனாதே நான் ஓ சரி அது அந்த ஒரு இது கூழான் மாதிரி ஒரு பூச்சி விழும்.
ஆ இல்லை வெங்காயம்னு சொல்கிற கூட எல்லாம் சொல்கிற அழிவு கூட வாரேன்னு சொல்கிறது. ஆ அப்படியா? பொதுவாக விவசாயம்னு சொன்னாலும் சவால் தான் என்ன, எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு தாக்கம் வந்து கொண்டான் இருக்கும் இல்லையா?
ஓ ம்
இப்போ நீங்கள் சாதாரணமாக வந்து தோட்டம் மட்டும் தானே, இப்போ கால்நடையாவது வளர்க்குற மாதிரி?
ஓ அதான் ஒரு மாடு நான் வளர்க்கல, இந்த மகள் வளர்த்து
ம்
நான் அதுகள் இப்போ ஒன்றும் இல்லை. எல்லாம் இப்போ ரெண்டு மூன்று வரியத்துக்கு முந்தி நின்றா நல்ல ஆம்பரம்.
ஆ
அது இப்போ ஒரு மாடு சவாரியும் உங்களுக்கு ஓடுது.
ஆ
உங்கள் மட்டும் இருக்க நிற்காத மாடு சவாரி ஓடுது ஒற்றை மாடு.
ஆ ஆ
அதை மாட்டான உழுவுறதே பேந்தர். இப்போ ஒரு மிஷின் எடுத்தது, இந்த இது இங்கிலாந்து மிஷின் தான், பெட்ரோல் இன்ஜின்.
ஆ ஆ
பெட்ரோல் இன்ஜின் அதை அதை இதுக்கு அடிக்கலாம். வச்சு கலப்பிய ரெண்டு சேர்த்தையும் க கலாட்டினா இந்த இந்த சின்ன உடுக்க வச்சு அடிக்கலாம்.
ஆ
இனி அடிக்கலாம், இனி அடிக்க அந்த மக்காடும் கலட்டணும். மக்காடு இருக்குது, அது கலாட்டினா ஓரளவு அடிக்கலாம்.
ஆ ஆ
அப்போ அந்த எங்களை அந்த வேலைக்கு சுவான் சாறு மண்பட்டி இது பாத்தியாக கட்டுவோம் மண்ணடியாக. இதுக்கெல்லாம் தோட்டம் செய்கிறான். நெல் இந்த முறை நெல் விதைச்சார்.
நெல் வச்சு நீங்கள் இதுக்கு எதுக்கியோ? ஆ நீங்கள் விவசாயம் இப்போ இந்த முறை என்ன மாதிரி நெல் இப்போ எல்லா இடமும் மழை வந்து சொன்னது உங்களுக்கு என்ன நெல் என்ன மாதிரி?
விதைச்சி எங்களும் குறைவு தான் நெல்
மழை வெள்ளத்தால் அழிஞ்சிருது கூட என்ன?
வெள்ளத்தாலோ. இதுக்கே அவ்வளோ பெருசாக இல்லை, ஒரு நாலு முறை நெல் தான் வந்து
ஆ இப்போ இதை விட நீங்கள் எங்கேயும் நெல் செய்கிறீங்களா? வேலை செய்கிறோம்
அங்கால நீங்கள் மாற பாதையில் ஒரு எட்டு பிறப்பு செய்கிறோம்.
செய்கிறீங்க. ஆ என்ன மாதிரி இந்த முறை வந்தது?
அது ஒரு எட்டு வாய்க்கு நெல் வந்து
ஆ வெள்ளம் மழை கூட வந்தாலும் கொஞ்சம் மழையை கூட சொல்கிறேன் என்ன?
அதுக்கே அவ்வளோ கூடிய அழிவில் வெட்டி ரெண்டு மழை வந்து அதுதான் கொஞ்சம் நெல் நனைஞ்சி போய் அது மண் வந்து களிமண் ஒரு சேத்து தன்மையாக தானே இருக்கும்.
ஆ வட்டி வேண்டாம். ஆ ஓ
அப்போ அந்த தரப்பாடு கிடந்தால் கொண்டாந்து மூவாக்கு ஏதாவது மழை வந்து அழிச்சு போடுது.
ஆ.
அதுதான் வந்து.